அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராம ஜெயம். நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்க தலைப்பு அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். போன தலைப்பில் ராமரின் திருவடியின் மகிமை இதை பற்றி பார்த்தோம். இந்த தலைப்பில் நோக்கினான் நோக்கினாள், அதாவது ராமர் சீதாதேவி இவங்களோட கண்களோட அழகை பற்றியும் அந்த கண்களுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம பார்க்கலாம். விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணர் இவங்க மூணு பேரும் மிதிலை நகரத்துக்குள்ளே வர்றாங்க. மிதிலை நகரம் வந்து பெரிய பெரிய மாட மாளிகைகள், கோபுரங்கள், சோலைகள் இது எல்லாம் நிறைந்து பார்ப்பதற்கே மிகவும் அழகானதாக இருக்குது. ஏன் இருக்காது, நம்மளோட சீதாதேவி அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அதனால பார்ப்பதற்கே ரொம்ப ரம்யமான ஒரு நகரமாக அது இருக்குது. அந்த நகரத்துக்குள்ளே ராமர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே கன்னி மாடத்தில் சீதாதேவி வந்து பந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த பந்து வந்து கீழே விழுந்துருது. அந்த பந்து எங்கே போச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ எட்டி பார்க்கும்போது ராமரை முதல் முறையாக சந்திக்கிறாங்க. ராமர் மேல் நோக்கி சீதையை பார்க்குறாங்க. சீதை கீழே குனிந்து ராமரை பார்க்குறாங்க. ரெண்டு பேரோட கண்களும் நேருக்கு நேர் பார்க்குது. பார்த்த உடனேயே அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுது. பொதுவாக நம்ம யாரோட கண்களையுமே நேருக்கு நேர் பார்த்து பேசணும் அப்படின்னா அதுக்கான சிறப்பே தனிதான். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரோட கண்கள் நேருக்கு நேர் பார்க்குது. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதாவது நம்ம பொதுவாக எல்லாரையுமே வந்து பார்ப்போம், ஆனால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறப்பான விஷயத்தை தான் வந்து நம்ம நோக்குவோம். அதனால தான் இந்த இடத்துல அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு கம்பர் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் பார்த்த அந்த மாத்திரத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படுது. அதுதானே உண்மை. ஏன்னா பார்க்கடல்ல திருமாலாவும் திருமகளாகவும் இருந்தவர்கள் அவர்கள். பூலோகத்தில் மனிதர்களாக அவதாரம் எடுத்து இந்த இதுதான் அவங்களோட முதல் சந்திப்பு. அதனால அந்த மாதிரியான உணர்வுகள் அவங்க மனசுல வருது. நம்மளுக்கே கூட எல்லார பார்க்கும்போதும் அந்த மாதிரியான உணர்வுகள் வராது. எப்பயோ ஒரு சமயம் யாரோ ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்க மாதிரி நம்மளுக்கே சில நேரங்களில் தோணும். அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போயிடுது. ராமர் மனசில் நினைக்கிறாரு, சீதையை பார்த்து, உன்னோட கடைக்கண் பார்வையே என் மேலே செலுத்து, சிவதனுசை உடைக்கிறதுக்கான ஆற்றல் எனக்கு நிறையா உண்டாகணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினைக்கிறாரு. ராமர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கடவுள், அவரே வந்து சீதாதேவியோட கடைக்கண் பார்வை படணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா சீதாதேவிங்கிறவங்க திருமகள். பொதுவாக நம்ம திருமகள் கிட்ட என்ன வேண்டிக்குவோம் அப்படின்னா, உங்களோட கடைக்கண் பார்வை வந்து எனக்கு கிடைக்கணும். ஏன்னா அந்த கடைக்கண் பார்வையில் எல்லா விதமான நலன்கள் வளங்கள் இது எல்லாமே அந்த கடைக்கண் பார்வை மூலமாக கிடைக்கும். அப்போ ராமரும் அதே மாதிரி தான் நினைக்கிறாரு. இங்கே சீதாதேவி வந்து ராமரை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதை போய் அவர்கிட்ட உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் முடியாது. அப்பா கிட்டையும் போய் இவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால மனசில் என்ன வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, அவரோட தோள்களில் நிறைய ஆற்றல் உண்டாகி சிவ தனுசு வந்து பூமாலையாக அவரோட கைகளில் இருந்து அதை அவர் வளைக்கணும் ஒடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கேருந்து மனசில் வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. போனதுக்கப்புறம் சிவதனுசை இவர் உடைச்சிட்றாரு. உடைச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து திருமண ஏற்பாடுகள் நடந்து திருமணம் ஆக போகுது. அப்போ வந்து சீதாதேவிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. நம்ம வழியில் பார்த்த அவர் தான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கணும், அவர் தானா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா அது வந்து தனியாக இருந்ததுனால அவங்க வந்து நேருக்கு நேர் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்போ சபையில் எல்லார் முன்னாடியும் அவங்களால தலை நிமிர்ந்து அவரை பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் பக்கத்தில் அந்த மணவரையில் வந்து அவங்களோட கை வளையல்களை வந்து சரி பண்ணுற மாதிரி கடைக்கண்ணால் அவங்களோட அவரை பார்க்குறாங்க. அப்போ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்பா, நம்ம வழியில் பார்த்த அவர் தான் வந்து சிவதனுசை உடைச்சி போட்டியில் வெற்றி பெற்று நம்மளுக்கு கணவராக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்போ நேருக்கு நேர் பார்க்குற அந்த பார்வைக்கும் சரி, கடைக்கண்ணால் பார்க்குற அந்த பார்வைக்கும் சரி, எவ்வளோ ஒரு மகிமை இருக்குது அப்படிங்கிறத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.